வணக்கம் நண்பர்களே, Karumaandi Junction YouTube சேனலுக்காக உங்கள் நண்பன் அமிர்தம் சூர்யாவின் வளமான வணக்கங்கள். நண்பர்களே, இந்த முறை உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய இந்த காணொளிக்கு நான் வைத்திருக்கும் பெயர், ஒரு ஓட்டுல முதல்வர் பதவி போச்சு. ஒரு ஓட்டுல முதல்வர் பதவி போச்சு என்பதுதான் இந்த காணொளிக்கு நான் வைத்திருக்கும் பெயர். தேர்தலை ஒட்டி ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இந்த சம்பவம் எல்லோருக்கும் தெரிந்த சம்பவமாக இருந்தாலும் கூட, திரு இயக்குனர் கரு பழனியப்பன் ஒரு கூட்டத்தில் பேசினார். அந்த கூட்டத்தில் நான் கேட்ட சம்பவத்தை அப்படியே உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எனவே நன்றி சமர்ப்பணம் என்றால் இந்த செய்தியை மீண்டும் வெளிக்கொண்டு வந்த கருப்பழனியப்பனுக்குத்தான் இது போய் சேரும். நண்பர்களே, ஒரு ஓட்டில் முதல்வர் பதவி போச்சா எப்படி என்பதுதான் இந்த சம்பவத்தில் நான் உங்களோட சொல்ல வரது. தேர்தல் ஆணையராக, இந்திய தேர்தல் ஆணையராக நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க இல்லையா? அப்படி ஒரு தேர்தல் ஆணையர், அவர் பெயர் குரோய்சி. குரோய்சி என்பது ஒரு தேர்தல் ஆணையருடைய பெயர். அவர் இந்திய தேர்தலில் நடந்த வினோதமான சில விஷயங்களை எல்லாம் தொகுத்து புத்தகமாக எழுதியிருக்கிறார். அவர் பார்த்தது, அவர் எலெக்ஷன் ஆணையராக இருந்தபோது என்னென்ன சம்பவங்கள் இந்தியா முழுக்க நடந்ததை பார்த்தாரோ அதையெல்லாம் சுவாரஸ்யமாக தொகுத்து ஒரு புத்தகமாக போட்டிருக்கிறார். அன்டாக்குமெண்டட் ஒண்டர் அப்படின்ற அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை மட்டும் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். நண்பர்களே, 2008 ராஜஸ்தான் சட்டமன்ற தேர்தல். 2008 ராஜஸ்தான் சட்டமன்ற தேர்தலுக்கு யார் முதல்வர் வருவாங்க அப்படின்னு பரபரப்பாக பேசப்பட்ட போது, முதல்வராக வரக்கூடிய தகுதி இருக்கக்கூடிய ஒருவர் சிபி ஜோஷி என்பவர், காங்கிரஸ் கட்சி சார்ந்தவர் சிபி ஜோஷி. ஏகமனதாக காங்கிரஸ் வெற்றி பெற்றால் அவர்தான் முதல்வர் என்கின்ற சூழலில் பரவலாக நம்பப்பட்டது. அவர்தான் முதல்வராக, சிபி ஜோஷி தான் முதல்வராக வருவார் அப்படின்னு எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. எலெக்ஷன் பரபரப்பாக நடக்குது. 2008 ராஜஸ்தான் ரிசல்ட் வருதுங்க. ராஜஸ்தானில் காங்கிரஸ் வெற்றி பெற்று விடுகிறது. காங்கிரஸ் வெற்றி. ஆனால் எல்லாராலும் நம்பப்பட்ட விரும்பப்பட்ட முதல்வர் என்று கணித்த சிபி ஜோஷி என்பவர் தோற்றுவிடுகிறார். சரி, எலெக்ஷனில் தோக்கிறது பெரிய பெரிய பெருந்தலைகள்லாம் எலெக்ஷனில் தோக்கிறது இயல்பு தானே. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னா, தோக்கிறது ஒரு விஷயம் இல்லைங்க, எத்தனை ஓட்டு வித்தியாசத்தில் அவர் தோற்றார்? முதல்வராக வர வேண்டிய அவர் எத்தனை வாக்கு வித்தியாசத்தில் தோற்றார் என்று பார்த்தால் ஒரே ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் முதல்வர் பதவி அவர் கை நழுவி போயிடுச்சு. ஆப்ரேஷன் சக்சஸ், டாக்டர் பேஷண்ட்டு செத்து போயிட்டாருன்னு சொல்லுவாங்க பத்தியா, அந்த மாதிரி காங்கிரஸ் ஜெயிச்சிச்சு. ஆனால் ஜோஷி முதல்வராக முடியல. ஏன்னா ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டுன்னா அது கவுண்டிங்கில் ஏதாவது சிக்கல் வரும்னு சொல்லி திரும்பவும் எண்றாங்க. திரும்பவும் எண்ணும் போதும் ஒரே ஓட்டு வித்தியாசத்தில் தான் ஜோஷி தோற்று போகிறார் ராஜஸ்தானில். இப்போது இந்திய தேர்தல் ஆணையராக இருந்த குரோய்சி என்பவர் எழுதுகிறார், சிபி ஜோஷி ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக அவருடைய மனைவியும் அவருடைய மகளும் காலையில் இருந்து மாலை வரை 8 மணி நேரம் பூஜை அறையில் கடவுள் வழிபாட்டில் இருந்தார்கள். ஓட்டு போடாம கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜோசி ஜெயிச்சணும், ஜோசி முதல்வராயிடணும், ஜோசி முதல்வராக்கிடு, கடவுளே அவரை முதல்வராக்கிடு, அவர் ஜெயிக்க வச்சிருன்னு அம்மாவும் பொண்டாட்டியும் பொண்ணும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்பொழுது பாருங்கள் நண்பர்களே, ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் தான் ஜோஷி தோற்று போனார். பொண்டாட்டியும் பொண்ணும் ஒழுங்கா முறையா வந்து ஒரு ஓட்டை போட்டிருந்தாங்கன்னா சிபி ஜோஷி முதல்வராகியிருப்பார். ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் தோற்றார். ஆனால் மனைவியும் மகளும் ஓட்டு போடாமல் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சாமி கும்பிட்றது கிண்டல் அடிச்சோ, சாமி கும்பிட்டாலாம் ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு பேசக்கூடிய நாத்திகவாதத்தை பரப்புவதற்காக நான் இங்கே வரல. கருப்பு சட்டை போட்டுக்கிறதால நாத்திகம் நினச்சிக்காதீங்க. நம்ம கலர் இன்னும் கொஞ்சம் டல்லாக இல்லாமல் பளிச்சுன்னு தெரியுமேன்றதுக்காக டார்க்கு கலர் போட்டிருக்கேன். நான் வந்து முழுமையான கடவுள் பக்தி உள்ளவன், இறை நம்பிக்கை அதிகமாக நம்பக்கூடியவன். எனவே நான் வந்து ஆத்திகன்தான், ஆத்திகன் சொல் ஆஸ்திகன்தான், ஆஸ்திகன்தான். எனவே இது வந்து கடவுளை கிண்டல் அடிக்கக்கூடிய அல்லது மதத்தை கிண்டல் அடிக்கக்கூடிய அல்ல, கடமையை செய் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கும். தேர்தல் என்பது ஒரு சமூக கடமை. ஒவ்வொரு இந்திய பிரஜைக்கும் தன்னுடைய பிரதமரை, தன்னுடைய நாட்டினுடைய தலைமை பண்பை, தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய, அதனுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய தன்மை, பொறுப்பு, கடமை ஒவ்வொரு இந்திய பிரஜைக்கும் இருப்பதால் உங்கள் ஒவ்வொரு ஓட்டும் முக்கியம் என்று சொல்வதற்காகத்தான் இந்த காணொலியை நான் பயன்படுத்திக் கொள்கிறேன். ஏன் ஒரு ஓட்லையாப்பா அவர் ஜெயிச்சிட போறாரு, நான் போட்டு தானா ஆட்சியை பிடிக்க போறாங்க? ஆமாங்க, உங்க ஒரு ஓட்டுல தான் ஆட்சி மாறும், உங்க ஒரு ஓட்டுல தான் இந்தியாவினுடைய தலையெழுத்து தலைகீழாக மாறும். எல்லாமே ஒரு ஓட்டுல தான். சாதாரண ஒரு ஓட்டா நினைக்காதீங்க அப்படின்னு நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்கல்ல. அப்போ ஒரு ஓட்டுல எவன் ஜெயிச்சான் எவன் தோத்தான் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஓட்டு வந்திருந்தா வராம போனதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி இருந்தா அதுக்கு அது ஆதாரபூர்வமான தகவலை சொன்னா ஒரு ஓட்டினுடைய வேல்யூ என்னன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதுக்காகத்தான் சிபி ஜோஷி என்பவர் ராஜஸ்தானில் ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் தோற்றார். தோற்றபோது அந்த ஒரு ஓட்டு வராமல் போனதற்கு, அவர் முதல்வர் ஆகாமல் தடைப்பட்டதற்கு ஒரு ஓட்டு தான் காரணம் என்றால், அம்மாவும் அவருடைய மனைவியும் மகளும், ஜோஷியினுடைய மனைவியும் மகளும் 8 மணி நேரம் சாமி கும்பிட்டு கடைசி வரை அவர்களுடைய ஓட்டை போடாமல் போனதால் தான் சிபி ஜோஷி முதல்வராகும் வாய்ப்பை இழந்தார். எனவே ஒரு ஓட்டு என்பது ஒருவனுடைய வாழ்க்கையை அல்ல, ஒரு நாட்டினுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடியது. தலையெழுத்தை மாற்றக்கூடிய பிரம்மாவாக வாக்காளர்களே நீங்கள் இந்த நேரத்தில் இருக்கிறீர்கள். எனவே வாக்களிக்க தயங்காதீர்கள். சிந்தித்து இந்தியாவின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ஜனநாயகத்தை காப்பாற்றுகிற வழிமுறையை செய்யக்கூடிய நபராக உங்களை நீங்கள் நம்பி வாக்களியுங்கள் என்று சொல்வதற்காகத்தான் இந்த காணொலியை பயன்படுத்துகிறேன். அதனால்தான் உங்களை ஈர்ப்பதற்காகத்தான் ஒரு ஓட்டுல முதல்வர் பதவி போச்சு என்று இந்த தலைப்பை வைத்திருக்கிறேன். நீங்கள் விரும்பினால் அந்த புத்தகத்தை, இன்னும் சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் இருக்கிறது, அன்டாக்குமெண்டட் ஒண்டர் என்கின்ற அந்த புத்தகத்தை வாங்கி, ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய அந்த புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள். மீண்டும் தேர்தலுக்கு பிறகு சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் நண்பன் அமிர்தம் சூர்யா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.